இப்போ வந்து அரிசி பை 25 கிலோ பை அரிசி வாங்குவோம்ல, அந்த மலத்தாள் சாக்கை லேசாக கழுவி கொண்டு வச்சுருக்கேன் இதில். இப்போ நம்ம வீட்டில் ஏசியே இருக்குது, ஆனால் ஏசி யூஸ் பண்ணலை. கரண்ட்டு மிச்சப்படுத்தணுன்னா இப்போ வந்து மலத்தாள் சாக்கை போட்டிருக்கேன். சுவிட்சு ஆன் பண்ணலை, பார்த்துக்கிடுங்க. ஏசி போட்ட மாதிரி ரொம்ப கூலாகவே வரும். இதில் வந்து இப்போ இதை கழுவி வச்சுருக்கேன் நான். இதுக்கு மேலே வந்து ஒரு பெட்ஷீட்டை வச்சுக்கலாம். இதுக்கு மேலே வந்து இது ஒரு பெட்ஷீட்டை வச்சுக்கிடணும். இதில் நம்ம தண்ணியை தெளித்து விடணும். இந்த தண்ணி வந்து நம்ம கீழேயும் சிந்தாது. அந்த அது பூரா சாக்குலேருந்து இந்த சாக்கு இருக்குல்ல, அந்த சாக்கு கீழே வராது. சாக்கு கீழே தண்ணி அப்படியே உறிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். தண்ணி வற்றியும் போகாது. மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடணும். ஃபுல்லாகவே நினச்சிருந்தானா. இப்போ பாருங்கள், இது வந்து தண்ணி நல்லா இது நைட்டு வந்து ஃபுல்லாகவே இருக்கும். அப்படி இல்லைன்னா திரும்ப வந்து நம்ம தண்ணி தெளிச்சுக்கிடணும். ஒரு 4 மணி நேரம் கழித்து பார்த்தா அது ஈரம் இருக்க தான் செய்யும். ஃபேன் போட்டிருப்போம், அந்த ஃபேன் காற்றுக்கு இது ஃபுல்லாக ஜில்லுன்னு எடுத்து மேலே வந்துடும். இதை எப்படியும் வச்சுக்கிடலாம். இன்னொன்று என்னென்னா, இந்த சைடு வந்து நம்ம ஒரு டேபிள் ஃபேன் இருக்குன்னா டேபிள் ஃபேன் வச்சுக்கிடணும். டேபிள் ஃபேன் அந்த பக்கம் இருக்குன்னா இந்த பக்கம் ஒரு பெரிய டப்பு வச்சுக்கிடணும். அதில் தண்ணி ஃபுல்லாக வச்சிடணும். ஃபேனையும் போட்டு விட்டு இந்த தண்ணியில் உள்ள காற்று வந்து ஜில்லுன்னு அடித்து ஏர் கூலர் மாதிரி நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏசியே போடாமல் ஏர் கூலர் ரொம்ப கூலாக இருக்கும் பாருங்கள். உடம்பு ஹீட்டாகவும் இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி பண்ணுங்கள். அதையும் மீறி இன்னொரு மெத்தட் என்னென்னா, இந்த இதே சைடில் ஒரு ஆணி அரைஞ்சி வச்சிடணும். 2 ஆணி அரைஞ்சி சிவன பாட்டில் இருக்குல்ல, அதில் சின்ன சின்ன துவாரமாக போட்டு வைக்கணும். அது பாட்டில் ஃபுல்லாக தண்ணி வச்சு அதில் சொட்டு சொட்டு சொட்டுன்னு தண்ணி விடுற மாதிரி இந்த பெட்ஷீட்டில் விழுந்துக்கிட்டே இருக்கும். அது ஃபுல்லாக விழ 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 சொட்டு நீர் பாசனம் மாதிரி அது ஃபுல்லாக தண்ணி நம்மளுக்கு நின்றுக்கிட்டே இருக்கும். ஏசி போட்ட மாதிரியே இருக்கும். ஏசியே போடாமல் கரண்ட்டை மிச்சப்படுத்த இந்த மாதிரி செய்யலாம். இந்த வெயில் காலத்தில், அதிக வெயில் காலத்தில் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஏசி இல்லாதவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிடலாம்.